Hello friends, welcome to Aswin Land Promoters. நாம் இன்னி என்ன பார்க்க போகிறோம்னா, மிக மிக குறைந்த விலையில் ஒரு அழகான வீட்டை தான் நாம் இன்னும் பார்க்க போகிறோம். மிக மிக குறைந்த விலையில் ஒரு அழகான வீட்டை தான் நாம் இன்னும் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா, நாகர்கோயில் பறக்கை தென்கம்புதூர் தென்கம்புதூரில் தான் இந்த வீடு வந்து இருக்குது. இந்த வீடு வந்து பஸ் ரூட், அதாவது நம்ம பஸ் ரூட்டில் இருந்து ஒரு மூணாவது வீடு, அதாவது பஸ் ரூட்லேருந்து ஒரு பதினாறு அடி பாதை போகுது, அதுலேருந்து மூணாவது வீடு, அந்த பதினாறு அடி பாதையில் மூணாவது வீடு இந்த வீடு இருக்குது. பாருங்கள், இந்த வீடு தான் நான் காமிக்கிறது. பாருங்கள், நான் சொல்கிறது இந்த வீடு தான். பாருங்கள், இது வந்து மேலே வந்து ஒரு கிச்சன், ஒரு அடுக்கலையும் எடுக்கிறாங்க. ஒரு கிச் மேலே வந்து ஒரு பெட்ரூமும் ஒரு கிச்சனை எடுக்கிறாங்க. கீழே வந்து ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து மேலே வந்து என்னென்னா, அவங்க இப்போ ஏன் இந்த ரேட்டு, அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிதி நெருக்கடினால அவங்க வந்து இப்போ அந்த வீட்டை வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து மொத்தம் மூணு சென்ட், மொத்தம் வந்து மூணு சென்டில் கீழே மேலே மாடி ரெண்டு ரூம் வச்சுருக்க, ரெண்டு ரெண்டு மாடி ரூம், ரெண்டு ரெண்டு மாடி கட்டுறம் வச்சுருக்காங்க. கீழே வந்து மொத்த வேலையை முடிஞ்சு தான் இருக்குது. மேலே வந்து இப்போ தான் எடுக்கிறாங்க. பைசாயின் காரணமாக இப்போ அதை வந்து கொஞ்சம் பைசா நெருக்கடி காரணமாக இப்போ அதை வந்து கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா, பின்னாடி, அதாவது இந்த வீட்டுக்கு பின்னாடி, இந்த வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஹால் கட்டி ஒரு பெரிய ரூம் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆசாரி பட்டறையோ அல்லாது வந்து ஒரு டியூஷன் சென்டரோ, அதாவது வாங்குறவங்க ஒரு ஆசாரி பட்டறையோ இல்லாட்டி ஒரு டியூஷன் சென்டரோ அப்படி உங்கள் அதாட்டி வேறு யாருக்கா வாடகைக்கு விடவோ ஏதாவது செய்யலாம். அப்படி ஒரு யூஸ்க்காக, அது அப்படி ஒரு யூஸ்க்காக செய்யலாம். அப்புறமா வந்து கொஞ்சம் காசு வசதி இல்லாதவங்க அந்த வீட்டை வாங்கலாம். அல்லது யாராவது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கலாம். இல்லாட்டி யாராவது வாங்கி இதை வாடகைக்கு விடலாம். அப்படி நிறைய பிளானோட இந்த வீட்டை வாங்கலாம். இது வந்து ஒரு அருமையான வீடு, நல்ல ஒரு ஆஃபரான வீடு. கிட்டத்தட்ட கீழே மேலேயும் சேர்த்து பார்த்தாச்சுன்னா நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ரெண்டு தென்னை மரம் நிற்கிது, மாமரம் நிற்கிது, எல்லா மரங்கள் மரம் ஐட்டங்கள் நிறைய இருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு அருமையான வீடு தான் இது. வந்து ஒரு அருமையான வீடு, நல்ல ஆஃபரில் ஒரு சேலுக்கு வந்திருக்க ஒரு வீடு. பாருங்கள், ஒரு அருமையான வீடு தான். இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்கன்னா பதிமூணரை லட்ச ரூபா கேட்குறாங்க. அதாவது பதிமூணரை லட்ச ரூபா ஃபிக்ஸடாட்டு கேட்குறாங்க. இதுலேருந்து குறையவும் செய்யாது, பைசா கூடவும் செய்யாது. அப்படி ஒரு நல்ல ஆஃபராக இந்த வீடு வந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு, இந்த அழகான வீடு ரொம்ப ரொம்ப மிகவும் விலை குறைஞ்ச வீடு. உங்களுக்கோ அல்லது உங்கள் ஃப்ரெண்டுக்கோ அல்லது உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது இந்த வீடு வேணும்னு சொல்லியாச்சுன்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள்.
வேணுள்ளவங்க கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைப் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு மேலும் மேலும் வரும். அதாவது நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு மேலும் மேலும் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி நன்றி நன்றி.